Hi friends, welcome to our channel Guhalayam. இன்னைக்கு பொங்கல் திருநாள். நமக்கு நம்ம எல்லாருக்கும் உயிராற்றலை தர்ற சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். பண்டிகை நாட்களோட அழகே அந்த அதிகாலை பொழுதுதான். ஊரே தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல குளிர்ந்த தண்ணி தெளித்து பச்சரிசி மாவுல கோலம் போடுற அந்த மன அமைதியே தனி. இன்னைக்கு தை முதல் நாள். மனசு முழுக்க ஒரு புது நம்பிக்கை, வீடு முழுக்க ஒரு புது உற்சாகம். சின்ன வயசுல எங்க ஊர்ல பொங்கல் கொண்டாடின நினைவுகள் எல்லாம் இப்போ அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. பொங்கல் அப்படிங்கிறது வெறும் ஒரு சமையல் குறிப்போ இல்லை ஒரு விடுமுறை நாளோ கிடையாது. இது நம்ம மண்ணோட மரபு, உழவர்களோட உழைப்புக்கு நாம கொடுக்கிற மரியாதை. அதனால தான் இதுக்கு பேரு உழவர் திருநாள். நம்ம மனசுல இருக்கிற பழைய கசப்புகளை எல்லாம் போகியோட எரிச்சிட்டு புது நம்பிக்கையோட இந்த நாளை ஆரம்பிக்கணும். இதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அவசரமான உலகத்துல நம்ம வேர்களையும் கலாச்சாரத்தையும் மறந்துடாம கொண்டாடுற இந்த மாதிரி தருணங்கள் தான் நமக்கு நிஜமான சந்தோஷத்தை தருது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.